கல்லீரல் பாதிக்கப்பட்டு ஒரு மனிதன் இறந்தால், ஒரு பிரபலமானவர் இருந்தார்னா மட்டும்தான் நம்ம வந்து அதை பற்றி அதிகமாக பேசுகிறோம். அவர் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் கற்பிச்ச மாதிரியும், நம்ம ஒரு லிக்கர் சாப்பிட்றதுனால உடல் வந்து பாதிக்கப்படுது, கல்லீரல் பாதிக்கப்படுது, நேற்று 3 நாளைக்கு முன்னாடி தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தயவுசெய்து ஒரு தனி மனிதன் வந்து எல்லா விஷயங்களையும் கடந்து தான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். யாரெல்லாம் குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு குடிகாரர்களாக தான் இருந்திருக்காங்கன்றது என்னுடைய அனுபவத்தை நான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் புறந்தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சுய ஒழுக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்கள் குடும்பம் ஒரு 45 வயதில் நீங்கள் எப்படி இருக்க போறீங்க, உங்கள் உடல்நலம் எப்படி இருக்க போகுது, அதுக்குண்டான ஒரு பழக்கத்தை நீங்கள் 20 வயசுலேருந்து எப்படி ஆரம்பிக்க போறீங்க அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு தான். இந்த அரசாங்கமோ இல்லைன்னா வந்து உங்களுடைய பெரியவர்களோ அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி குடியை ஒழிக்க முடியுமானா சத்தியமாக முடியாதுங்க. இதை வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பல நாடுகளில் நடந்திருக்கிறதா நம்ம நாட்டிலேயே நடக்குது. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும் அதை வந்து ஒரு கீழ்த்தரமாகவும் அதே நேரத்தில் வந்து அதுக்கு உண்டான ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான ஒரு மதுவை வழங்காதது தான் இந்த மரணத்துக்கு காரணம்னு சொல்ல முடியும். ஏன்னா அது மாதிரி எவங்கெங்க சாப்பிட்டுருப்பாங்கன்றது சொல்ல தெரியல. ஆனால் தமிழகத்தில் வழங்கப்படும் மது வகைகள் மிக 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 ஒரு அதுக்குண்டான ஒரு குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸே இல்லாமல் டாஸ்மார்க்கில் விற்கப்படுறது. மதுனால வரக்கூடிய இழப்பை விட அதனுடைய தரம் தாழ்ந்த விற்பனை, அந்த அந்த பொருளுக்கு உண்டான ஒரு தரமே இல்லாத ஒரு லெவலில் இருக்குது. ஒரு ஹோட்டலில் போய் கூட செக் பண்ணுறாங்க ஃபுட் ஆஃபீஸர்ஸ், ஃபுட் இன்ஸ்பெக்டர். ஆனால் இதெல்லாம் பார்க்கறதுக்கு இங்கே வந்து எந்த ஃபுட் ஆஃபீஸர் வந்து பார்க்குறாங்கன்னு தெரியல. அங்கே வழங்கப்படக்கூடிய சைட் டிஷ்ஷோட குவாலிட்டி எப்போ செஞ்சதுன்னு யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் அந்த பாட்டில் அடைக்கப்பட்டுள்ள அந்த மதுவினுடைய தரத்தை யார் நிர்ணயம் செய்தார், அது எந்த அளவுக்கு பாதிக்குது தெரியுமா? இதை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை. இது மாதிரி எதிர்மறையாக பேசுகிறாங்கன்ற மாதிரி ஆயிடுது. மதுவை ஒழிக்க முடியாது. ஆனால் மதுவுக்கு உண்டான தரத்தை யார் நிர்ணயிக்கிறார், அதுக்கு சரியான தரத்தில் தான் வருதுன்றது நீங்கள் எல்லாம் லேபிள போட்டு லேபிள் விடுறீங்க. அது கடைசியில் அவங்க டம்ளரில் போய் சேர்ற வரைக்கும் அது தரமாக இருக்குதா அப்படின்றத யார் நிர்ணயிக்கிறார்? இதை கொஞ்சம் அரசாங்கம் பார்த்து இந்த தரத்தை உயர்த்தி மக்களை காக்க வேண்டிய ஒரு கடமை நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா நம்ம மூட முடியல, டாஸ்மாக்கை மூட முடியாது. யாராவது தரமான மதுவை தரேன், நல்ல பார் தரேன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு கூட அரசியல்வாதிகள் அவர் தான் வெற்றி பெறுவாங்க. அந்த லெவலில் தான் இருக்குது. ஸோ மதுவனால வரக்கூடிய இழப்புகளை விட சரியான மது வழங்கப்படாததும், சரியான ஒரு என்வாயர்மெண்ட்ல ஃபுட்டு கொடுக்காததும் அது மாதிரி மது குடிப்பவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துது. மதுவை ஒழிக்கவும் முடியாது. இது போன்ற இழப்புகளை நாம் பார்த்து கொண்டு அந்த 3 நாள் பேசுறதோட சரி, அதுக்கப்புறம் அதை பற்றி பேச மாட்டோம். இன்னைக்கும் தீபாவளிக்கு எப்போ டாஸ்மாக்ல எவ்வளோ டார்கெட்ல நம்ம விற்க போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில மக்களும் ரெடியா இருக்காங்க, அரசாங்கம் ரெடியா இருக்குது. இது எங்க போய் சொல்றது? நம்ம புலம்பு தான் முடியும். உங்களுடைய சுய ஒழுக்கம், உங்களுடைய குடும்பம், நீங்கள் தான் பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.